Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது திருட்டு பயலே ஜீவன் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன பாம்பாட்டம் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஸ்டார்டிங்கில் ஒரு அரண்மனையை காட்டுறாங்க. அந்த அரண்மனையை ஒரு மகாராணி வழி நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சாம்ராஜ்யத்துக்கு உட்பட்ட மக்களுக்கு எல்லா நல்லதும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்துல ஒரு ஜோசியர் மகாராணிக்கு நாகத்தால உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்றாரு. பட் ஜோசியர் சொல்ற இந்த விஷயம் மகாராணிக்கு பிடிக்காம ஜோசியரை சிறையில் அடைக்கிறாங்க. ஜோசியத்துல நம்பிக்கை இல்லாத மகாராணி அந்த சாம்ராஜ்யத்துல உள்ள எல்லா நாகத்தையும் போர்ப்படை தளபதி மூலமா கொல்ல சொல்றாங்க. அவங்க சொன்னதுக்கு ஏத்த மாதிரியே போர்ப்படை வீரர்கள் நிறைய நாகத்தை கொல்றாங்க. அந்த சாம்ராஜ்யத்துல எத்தனையோ நாகங்களை கொன்னாலும் ஒரே ஒரு அசுரபலம் உள்ள நாகம் உயிரோடு இருக்கு. அந்த நாகம் ஜோசியர் சொன்ன மாதிரியே மகாராணியை கொன்னுருது. இதுக்கப்புறம் அந்த சாம்ராஜ்யத்துல உள்ளவங்க என்ன ஆனாங்க, இதுக்கப்புறம் அந்த அரண்மனைக்கு போனவங்களுக்கு என்னென்ன சம்பவம் நடந்துச்சு, படத்தோட ஹீரோ ஜீவன் அந்த அரண்மனைக்குள்ள போய் அதோட மர்ம பின்னணியை கண்டுபிடிச்சாரா இல்லையா, ஹீரோ அந்த அரண்மனைக்கு போக என்ன காரணம், இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை வடிவுடையான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஜீவன், மல்லிகா ஷெராவத், சுமன், ரித்திகாசன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோ அவரோட கதாபாத்திரத்தை நீட்டா பண்ணியிருக்காரு. படத்தோட ஸ்டார்டிங் சீன்ஸ் இன்ட்ரெஸ்டிங்காகவும் என்கேஜாகவும் இருக்கு. மல்லிகா ஷெராவத் ஒரு மிரட்டலான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. படத்துல உள்ள ஒரு சில ட்விஸ்ட் ஓகேவா இருக்கு. படத்துல நடிச்ச மத்தவங்களும் தங்களோட கதாபாத்திரத்தை சரியா பண்ணியிருக்காங்க. படத்தோட மியூசிக் பரவாயில்ல. சினிமாட்டோகிராஃபில பீரியாடிக் போர்ஷனை காட்சிப்படுத்திய விதம் ஓகேவா இருந்துச்சு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஆரம்ப காட்சிகள் என்னதான் நல்லா இருந்தாலும் அதுக்கப்புறம் உள்ள படத்தோட நிறைய காட்சிகள் ரொம்ப சொதப்பலா இருக்கு. படத்தோட செகண்ட் ஹாஃப் லேகிங்காகவும் போரிங்காகவும் இருக்கு. படத்தோட எமோஷனல் சீன்ஸ் நம்ம சுத்தமா கனெக்ட் பண்ணவே வைக்கல. இந்த படத்துல ஹீரோ ரெட்டை வேடத்துல நடிச்சிருக்காரு. பட் ரெண்டு வேடங்களுக்கான வித்தியாசம் படத்துல சொல்லும்படி சுத்தமா இல்ல. படத்துல மல்லிகா ஷெராவத் தவிர எந்த கேரக்டரும் ரைட்டிங்ல சரியா பண்ணல. படத்தோட சிஜி அண்ட் விஎஃப்எக்ஸ் ஒர்க் ரொம்ப முக்கியம் இருக்கு. படத்துல சிலரோட நடிப்பு நாடகத்தன்மையா இருக்கு. படத்தோட ரைட்டிங்கை சரியா பண்ணாததுனால ஸ்கிரீன் பிளே ஒரு கட்டத்துக்கு மேல சுத்தமா சரியில்லை. படத்துல என்னதான் ட்விஸ்ட் இருந்தாலும் அது எதுவுமே இம்பாக்ட்ஃபுல்லா இல்ல. படத்தோட டப்பிங்கை இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாம். படத்துல உள்ள சாங்ஸ் எதுவுமே சரியில்லை. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஆவரேஜான அட்வென்ச்சர் கலந்த டிராமா த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.